திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே பொதக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகபர் சாதிக் வயது 58. இவர் அப்பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் நேற்று முன்தினம் வியாபாரம் செய்துவிட்டு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்று நேற்று காலை கடைக்கு வந்தபொழுது கடையின் கதவு உடைந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். கடையின் உள்ளே சென்று பார்த்தபோது கடையில் வைத்திருந்த 25,750 ரூபாய் பணம் திருடு போயிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து கூத்தாநல்லூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கைரேகை நிபுணர்களுடன் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் கடையில் உள்ள சிசிடிவி கேமராவை பார்த்தபொழுது ஒரு இளைஞர் சர்வ சாதாரணமாக மளிகை கடையை உடைத்து பணத்தை திருடி சென்றுள்ளார். மர்ம நபர் யார் என்று விசாரணை செய்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த வஜ்ருதீன் வயது 27 என்பது தெரியவந்தது. வஜ்ருதீன் வீட்டிற்கு சென்று போலீசார் அவரை கைது செய்து விசாரணை செய்ததில் தொடர்ந்து அக்கடையில் மளிகை பொருட்கள் வாங்குவது போல் நோட்டமிட்டு வந்ததாகவும் இவர் மதுவுக்கு அடிமையானவர் என்பதும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து இளைஞர் வஜ்ருதீன் மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து 25,750 ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். 2 மணி நேரத்தில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட திருடனை கண்டுபிடித்ததால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கூத்தாநல்லூர் போலீசாரை வெகுவாக பாராட்டியுள்ளார். மேலும் இதுபோன்ற குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.